எல்லாருக்கும் வணக்கம். நான் சூர்யா விஜய். மேக்சிமம் பெண் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த கீழே போயிட்டு இருக்க வீடியோல டான்ஸ் ஆடி இருக்க பொண்ணு நான் தான். இங்க டான்ஸ் ஆடுறதுல பெரிய பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு பொண்ணுங்களாம் ரோட்ல டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, ஊர்வலத்துல டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ரீல்ஸ்க்காக பொண்ணுங்க டான்ஸ் ஆடுறாங்க. டான்ஸ் ஆனதுல பெரிய விஷயம் கிடையாது. என் அண்ணனுக்காக நான் டான்ஸ் ஆனதுதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனை. அதையும் தாண்டி திருவாரூர் பொண்ணு திருவாரூர்லயே அவருக்காக டான்ஸ் ஆனது இன்னும் பெரிய பிரச்சனை. எனக்கு புரியுது. அன்னைக்கு வந்து என் பையனோட பர்த்டே ஃபங்க்ஷன் கூட நாங்க காலையிலேயே முடிச்சுட்டு அண்ணனை பாக்கணுங்கிறதுக்காக ஃபேமிலியா போயிருந்தோம். நான் சின்ன வயசுல இருந்து பார்த்து ரசிச்ச ஒரு முகம், வாழ்க்கையில ஒரு நாளாவது பாத்திர மாட்டோமான்னு ரசிச்ச ஒரு முகம். எங்க ஊர்ல எங்களுக்காக அண்ணன் வந்திருக்காங்க. அண்ணன் நெருங்க நெருங்க கிட்ட வந்துட்டாங்கன்னு தெரியுது. அவங்க குரல்ல பாடின அந்த ஒரு பாட்டு அதெல்லாம் கேட்கும் போது நம்ம அண்ணனை பார்க்க போறோங்கிற சந்தோஷத்துல நான் டான்ஸ் ஆனது என்னமோ உண்மைதான். ஓகே, ஒத்துக்கிறேன். அதுக்காக நீங்க பேட் கமெண்ட்ஸ் கொடுத்திருந்தீங்க, அது கூட ஓகே. நான் டான்ஸ் பண்ண எனக்கு எப்படி பிடிச்சு நான் பண்ணணும், அது மாதிரி உங்க பார்வைக்கு அது தப்பா தெரிஞ்சிச்சு. சோ நீங்க பேட் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க, அது வரைக்கும் கூட ஓகே. ஆனா நான் இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேங்க, ட்ரோல் பண்ணி போட்டிருந்தீங்க. நீங்க ட்ரோல் பண்ணி போட்டதெல்லாம் கூட பெரிய மேட்டர் கிடையாது. ஆனா அதுல ஒரு ஹெட்லைன் போட்டிருந்தீங்க பாருங்க, மாவட்ட மகளிர் அணி செயலாளர். யாரு? நானாங்க. நான் ஒரு ரசிகை அண்ணனுக்கு இது வரைக்கும், இப்போ தொண்டர். மத்தபடி நான் எந்த பொறுப்புலயும் இல்லைங்க தாவேக்கால. ஆனா ஒருத்தவங்களை ட்ரோல் பண்ணி போடணுங்கிறதுக்காக கட்டுக்கதை கட்டி நீங்களா ஒண்ணு போடுவீங்க. அப்பதான் நான் யோசிச்சேன், அப்ப இவ்வளவு நாளா எங்க அண்ணன் மேல என்னென்ன பழி சுமத்தி நீங்க கட்டுக்கதை கட்டியிருப்பீங்க. அப்ப இதை பார்த்துட்டு இன்னமும் நான் வீடியோ போடாம இருக்கிறேன், இதுக்கு பதில் கொடுக்காம இருக்கிறேன்னா அது என்னோட தப்பு தானேங்க. அதுக்காக தாங்க இந்த வீடியோவே நான் இப்ப போட்டிருக்கேன். அணில் குஞ்சுகள் சொல்றீங்க, எவ்வளவு பெரிய புராண கதையில எல்லாம் கூட அணில் வந்து இடம் பிடிச்சிருக்குங்க. கடவுளுக்கெல்லாம் துணையா போய், அது மாதிரி நாங்க எங்க அண்ணனுக்கு எப்பவுமே துணையா இருப்போம். தற்கொலை கூட்டம்னு சொல்றீங்க, என்ன தற்கொலைத்தனம் எங்க அண்ணன் பண்ணிட்டாரு நீங்க பாத்தீங்க? அவர் பொய் சொல்லல, ஏமாத்தல, யாருக்காசி திருடி சொத்து சேர்க்கல, ஊழல் பண்ணல, எந்த கேஸும் அவர் மேல கிடையாது. உழைச்சு சம்பாரிச்சு வாழ்க்கையில முன்னேறினவர் தான் அவரு. அவரை பத்தி பேசுறதுக்கு இங்க உண்மையாவே யாருக்குமே தகுதி கிடையாதுங்க. ஆவுனா தலைவரும் கூத்தாடி தொண்டர்களும் கூத்தாடின்னு சொல்றீங்க. ஏன் இதுக்கு முன்னாடி நடிகர்கள் யாருமே அரசியல் தலைவர்களா இருந்ததே இல்லையா? எங்க அண்ணன் மட்டும்தான் புதுசா ஆசைப்படுறாரா என்ன தலைவராகிறதுக்கு? அவர் ஏதாவது மக்களுக்கு நல்லது பண்ண ஆசைப்பட்டா அவர் காசுலயே பண்ண வேண்டியதானே, எதுக்காக அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுறாருன்னு கேக்குறீங்க. கரெக்ட் தான், அவர் காசுலயே மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு தான் இருக்காரு. இன்னும் அவர் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் பண்ணணும்னு அவர் நினைக்கும் போது அவருக்கு கண்டிப்பா ஒரு பவர் தேவைங்க. அந்த பவர் தான் அண்ணனுக்கு நாங்க கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு பேட் கமெண்ட்ஸ் பண்ணதான் செய்வீங்க. பட் அதை பத்தி நான் கவலைப்படல, நீங்க தாராளமா பண்ணுங்க. நீங்களா ஜெயிக்க மாட்டீங்க, உங்களால வரவே முடியாது நீங்க தான் சொல்றீங்க. அப்ப ஜெயிக்காத ஒருத்தவங்களை பார்த்து நீங்க எதுக்குங்க பயப்படுறீங்க? நாங்க ஏதாவது பண்ணிட்டா எதுக்கு நீங்க வாயில வயிற்றுல கிடந்து அடிச்சுக்கிறீங்க? எங்க அண்ணன் வந்துருவாருங்கிற பயத்துலதான் நீங்க அடிச்சுக்கிறீங்க. ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, நீங்க பேசி பேசிதான் அவங்களோட தொண்டர்களையும் அண்ணனையும் வளர்த்து விட்டுட்டே இருக்கிறீங்க, இன்னமும் வளர்த்து விட போறீங்க. இப்ப சொல்ற நோட் பண்ணிக்கோங்க, 2026ல எங்க அண்ணன் தான் சிஎம். அவங்களுக்கு கோடான கோடி அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, அம்மா, அப்பான்னு இவ்வளவு சொந்த பந்தங்கள் இருக்கு. நாங்க எல்லாரும் சேர்ந்து எங்க அண்ணனை வந்து சிஎம் சீட்ல உட்கார வைப்போம். இது 2026ல நடக்கும், கண்டிப்பா நடக்கும், நிச்சயமா நடக்கும். ரொம்ப நன்றி.